இந்த வெயிலுக்கு ஆத்துல குளிச்ச உடனே குளு குளுன்னு இருக்குல்ல?
ஆமா குந்தாணி, நல்லா சில்லுன்னு இருக்கு.
எக்கோ அநியாயமா என் துணி அள்ளி ஆத்துல போட்டாக்கோ. இவளை என்னக்கா பண்ண, எனக்கு ஒரே கோவமா வருது. ஏ முனியம்மா, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? அவட்ட வாயை கொடுக்காதன்னா கேக்கியா நீ? அதுக்கப்புறம் அவ ஏதாச்சும் இந்த மாதிரி பண்ணுவா, திரும்ப நீ தான் வந்து புலம்பிட்டு கிடக்கணும். அவ தான் ஒரு அரக்கு இருக்குன்னு உனக்கு தெரியும்ல, வேற ஏன் இப்படி பண்ற? நீயும் அவ கூட சேர்ந்துட்டு போட்டிக்கு இப்படி பண்ணா அப்புறம் நாங்க என்ன பண்ண முடியும்? எக்கோ அவெல்லாம் ஒரு பொம்பளையாக்கோ, இப்படி உடுத்துற துணியை தூக்கி இப்படி ஆத்துல போடுறா பாருங்க. சரி விடு முனியம்மா, போனது போட்டோம், வேற என்ன பண்றது? அவட்ட போய் இப்ப மல்லுக்கு அனுக்க போறா. எரிச்சலா வருதுக்கோ, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. செல்லத்தாய்க்கோ நீங்களும் வரீங்களா? நல்லா இருக்குக்கோ குளிக்க. ஏடி நீங்க அடிக்கிற மாதிரிலாம் எனக்கு நீச்சல் அடிக்க தெரியாதுடி, சும்மா வாங்கக்கோ. ஐயே வேணாண்டி, அன்னைக்கு சின்ன பொண்ணு கடலால தூக்கிட்டு போச்சு பத்தியா, அதுல இருந்து எனக்கு ஒரே இந்த தண்ணியில குளிக்க பயமா இருக்குடி.
செல்லத்தாய்க்கோ, அன்னைக்கு நான் கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டேன் பாத்துக்கிடுங்க. இன்னைக்கு அப்படி இல்லக்கோ, இன்னைக்கு எந்த அலை வந்தாலும் என்ன தூக்கிட்டு போக முடியாது.
ஆமா இப்படிதான் அன்னைக்கும் பீத்துனா கடைசியில ஆளை கொண்டு போச்சு, இன்னைக்கு அப்படிதான் கொண்டு போக போகுது பாரு.
ஏ முனியம்மா, அங்க வந்தேன்னு வச்சுக்கியேன் முடியே இல்லாம பண்ணிடுவேன் பாத்துக்க.
இந்த வாய் பேச்சுக்கு மட்டும் ஒரு குறைச்சல் இல்லை. ஏடி எல்லாரும் சீக்கிரம் குளிங்கடி, வீட்டுக்கு போவோம். என்னக்கோ நீங்க இப்பதானே தண்ணிக்குள்ள இறங்கியிருக்கோம், இன்னும் கொஞ்ச நேரம் குளிக்கிறோம்க்கோ. சரி சரி குளிங்க. ஏ சின்ன பொண்ணு சோப்பு எடுத்துட்டு வந்தியாடி?
ஏ சுடிதார்காரி, சோப்புலாம் எடுத்துட்டு வரல பாத்துக்க. நான் துணி துவைக்க மட்டும் தான் சோப்பு எடுத்துட்டு வந்தேன். வேணாம், அந்த துணி துவைக்கிற சோப்பு தரட்டுமா?
ஏடி துணி துவைக்கிற சோப்பை போட்டு குளிச்சேன்னா உடம்பெல்லாம் அரிக்கும், ஒன்னும் வேண்டாம்ப்பா.
தெரியுதுல்ல, மூடிட்டு குளி. சோப்பு வேணுமா? சோப்பு சோப்பு போடாம மேடம் ஒரு நாளும் குளிக்கவே மாட்டாவல்ல. இங்க நிறைய நாத்தம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
எப்பா தெரியாம சோப்பை கேட்டுவிட்டேன்ப்பா.
பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை.
புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. அடியே அங்க என்னடி பாட்டை படிச்சுட்டு கிடக்கியே, சீக்கிரம் குளிச்சுட்டு வரசா வாங்க, வீட்டுக்கு போகணும்ல. எக்கோ எக்கோ ஒரு 5 நிமிஷம் கோந்தா வந்துடுறோம்க்கோ. இவளுவே இப்போதைக்குள்ள வர மாட்டாளுவே. ஏ சின்ன பொண்ணு உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன் பத்துக்க. உண்மையே சொல்லுடி, சமோசா பாட்டிக்கு 100 ரூபா கொடுத்தியா இல்லையா?
அந்த கதையை ஏன்டி கேக்குற குந்தாணி? அந்த சமோசா கிளவி எங்க வீட்டுக்கு வந்து தாம் தூம்னு குதிக்க ஆரம்பிச்சுட்டு பாத்துக்க. நானும் எப்படியாச்சும் ஏமாத்திடலான்னு தான் பார்த்தேன். அதுக்குள்ள எங்க நெட்ட மாமா வந்துட்டாவ, வந்து 100 ரூபாய் கொடுத்துட்டாவ.
ஓஹோ, நீ 100 ரூபாய் கொடுக்க விட்டுருக்க மாட்டியே, புடுங்கி இருப்பியே.
ஆமாடி, நானும் 100 ரூபாய் பிடிங்கிட்டு ஒரு கிழிஞ்ச 100 ரூபா இருந்து அதை கொடுத்தேன். அந்த கிழவி என்ன சண்டை போடுறாங்க, அந்த கிழிஞ்ச 100 ரூபாய் வாங்கவே மாட்டேன்ட்டா. வேற என்ன பண்ண, புதுத்தாள் 100 ரூபாய் தான் கொடுத்துருக்கு.
ஏன் சின்ன பொண்ணு நீ இப்படி இருக்க? அதுவே வயசான பாட்டி, வயசு போன காலத்துல உழைச்சி சம்பாதிச்சு தின்னுட்டு இருக்கு, அதுகிட்ட போய் நீ ஓசியில வாங்கி திங்க பாரு.
ஏ ராதிகா, நீ சொல்றது கரெக்ட் தான். எல்லாரும் அதுகிட்ட காசை கொடுத்து தான் வாங்கி திங்க. எனக்கு மட்டும் என்ன இலவசமா தந்தா என்ன குறைஞ்சா போயிரும்.
இவ திருந்த மாட்டா போல. ஏப்ல நாங்களாம் வீட்டுக்கு கிளம்ப போறோம், நீங்க வரீங்களா இல்லையா?
வந்துட்டோம் செல்லத்தாயக்கா.
வரோம்க்கா, சீக்கிரம் போவோம்.
நல்லா ஆத்துல ஒரு குளியல போட்டாச்சு. இனிமேட்டு ஒரு கப்பு காப்பி குடிச்சா நல்லா இருக்கும். எவ்வளாச்சும் காப்பி போட்டு தருவாள்வளா இல்லையான்னு தெரியலையே. எவ்வளாச்சும் ஓசில போட்டு தந்தா நல்லா இருக்கும். இந்த ராதிகாட்ட கேட்போம். ஏ சுடிதார் கறி,
என்ன சின்ன பொண்ணு?
ஆத்துல நல்லா குளிச்சியா?
ஆமாடி, நல்லா குளிச்சாச்சுடி.
சரிடி, அப்படியே ஒரு கப்பு காப்பி குடிச்சா நல்லா இருக்கும் போல இருக்குல்ல.
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கும் அப்படிதான் இருக்கு.
ஏடி உனக்கும் காப்பி குடிக்கணும் போல தானே இருக்கு. அப்படியே ஒரு கப்பு காப்பி போட்டு தந்துடுறி.
எனக்கே யாராச்சும் போட்டு தந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. நான் உனக்கு போட்டு தரணுமோ? நீ வேணா எனக்கு ஒரு கப்பு போட்டுதா.
என்ன இவ ரொம்ப உஷாரா இருக்கா போலயே. ஏ ராதிகா, உன் வீடு பக்கத்துல வந்துட்டுலாடி, அதாண்டி உன்னை போட்டு தர சொன்னேன். இதே என் வீடு முதல்ல வந்திருந்தா நான் உனக்கு போட்டு தந்திருப்பேன்.
நல்லா நடி, உன் பருப்புலாம் என்கிட்ட வேவாத பத்துக்க. போ போ, காப்பி வேணுமா காப்பி? ஏ ராதிகா, சின்ன பொண்ணு, அங்க என்ன கூட்டம்? ரெண்டு பேரும் தனியா பேசிட்டு நிக்கியே. எக்கோ, அவளுக்கு காப்பி வேணுமா காப்பி? என்ன சின்ன பொண்ணு, காப்பி வேணும்னா போட்டு குடிக்க வேண்டியதானே?
அது இல்லக்கோ, ஆத்துல குளிச்சுட்டு வந்தோன்னா கொஞ்சம் டயர்டா இருந்த மாதிரி இருந்து அதான் யாராச்சும் காப்பி போட்டு தந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதான் இந்த ராதிகா பிள்ளைகிட்ட கேட்டேன். ஒரு கப்பு காப்பி கேட்டதுக்கு ஓவரா சீன் போடுறாக்கோ.
காப்பி தானடி, சரி வா என் வீட்டுக்கு வாங்க. அப்படியே எல்லாருக்கும் காப்பி போட்டு தந்துடுறேன். அப்படியே எல்லாரும் பேசிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பொறுமையா வீட்டுக்கு போலாம்.
அப்படியாக்கோ? ஐ ஜாலி. செல்லத்தாயக்கானா செல்லத்தாயக்கா தான்.
எக்கோ, அப்ப எனக்கும் காப்பி போட்டு தருவீங்களா?
ஆ இந்தா வந்துருவாளுப்பா ஓசில காப்பி குடிக்க. நம்ம கேட்டனா ஓவரா சீனா போடுவாளுங்க. இவ மட்டும் அடுத்த வீட்டு காப்பி போட்டு தருவீங்களான்னு கேட்பா.
ஏ ராதிகா, நான் எல்லாருக்கும் போட்டு தரேன்டி, வாங்க. அப்படியா, நல்லதுக்கோ நல்லதுக்கோ.
செல்லத்தாய்க்கோ காப்பி நல்லா டேஸ்டா இருக்குக்கோ.
அப்படியா சின்ன பொண்ணு, குடி குடி, என்ன வேணும்னா சொல்லுடி, எடுத்துட்டு வரேன்.
செல்லத்தாய்க்கா இன்னைக்கு நல்ல மூட்ல இருக்காவோ போல. ஆ சரிக்கோ.
ஆமா, அவ தான் கழனி தண்ணியை கொடுத்தா கூட மொச்சுக்கு மொச்சுக்குன்னு குடிப்பாள. என்ன ஒரு கிளாஸ் கப்பு காப்பின்னா வேற விடுவாளா?
செல்லத்தாய்க்கோ, முனியம்மாக்கு ஒரு கப்ல கழனி தண்ணி கொடுத்துருங்க. அவ அதை தான் விரும்பி குடிப்பா போல.
ஏ சின்ன பொண்ணு, என்ன எதுவும் சொல்லாம உன்னால இருக்க முடியாதோ?
ஏடி நான் என் பாட்டுக்கு செவனையும் தானே காப்பி குடிச்சிட்டு இருந்தேன். நீ தானே என்ன சும்மா இருக்க என்ன நோண்டுன?
ஆமா, இவள நோன்றவ நோண்டு நோண்டுன்னு. ஒழுங்கா வாயை மூடிட்டு பேர் பத்துக்க, என் கிளி கேட்டுட்டு இருக்காத.
நான் வாயை மூடிட்டு தாண்டி இருக்கேன். நீ தான் வாயை திறந்து ஓவான்னு கத்திட்டே கிடக்கா.
இவ இருக்கிற இடத்துக்கே வரக்கூடாதுப்பா.
நீ தானே ஓசியில காப்பி குடிக்க வந்தா, வேற என்ன?
ஆமா, நாங்க ஓசில காப்பி குடிக்க வந்தோம், மேடம் காசு கொடுத்துட்டு காப்பி குடிக்க வந்தாவ. போயேன், நீயும் ஓசில தானே குடிக்க வந்தா, வேற என்ன? ஆரம்பிச்சிட்டாளு அப்பா. சரி, இன்னைக்கு காலையில இருந்து எவ்வளவு சண்டையை பார்த்து தீர முடியல. ஆமா ஒத்த ரோசா, அந்த சண்டையை பார்த்து பார்த்து வெறுத்து போச்சு பாத்துக்க. என்ன சொன்னாலும் இவ்வளவு ரெண்டு பேருக்கும் அறிவே வர மாட்டேங்கி. எலியும் பூனையுமா தான் சண்டை போட்டு கிடக்காளுவ.
எதுக்குடி முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்க? காப்பியை மூஞ்சில ஊத்தி விடுவேன் பாத்துக்க.
ஆமா, நல்லா ஊத்துவா. நானும் என் கையில இருக்க காப்பியை உன் மூஞ்சில ஊத்திட மாட்டேன். அடியே நிறுத்துங்கடி, ரெண்டு பேரும் சண்டை போட்டது போதும். என் காப்பி கப்ப உடைக்காம ஒழுங்கா கையில தந்துட்டு போங்க. சும்மா காப்பி உன் மூஞ்சில ஊத்திடுவேன், என் மூஞ்சில ஊத்திடுவேன்ட்டு.
எக்கோ, இந்த முனியம்மா தான் வேணுட்டே பம்பு இழுத்துட்டே திரியிறா.
செல்லத்தாய்க்கோ, அவ சொல்றதெல்லாம் நம்பாதியே. எப்ப பார்த்தாலும் அவளே வந்து வந்து சண்டை இழுத்துட்டே இருக்காக்கோ. இந்தா ஆரம்பிச்சிட்டாளுவப்பா, ஏன் தலையை உருட்ட ஆரம்பிச்சிட்டாளுவ. எம்மா, நீங்க எந்த ஆளையும் போய் சண்டை போட்டு தொலைங்க. ஏன் காப்பி கப்ப தந்துட்டு அங்க ஓரமா போய் சண்டை போடுங்க.
மூஞ்ச பாரு மூஞ்ச, நல்லா சாணி தப்புன மாதிரி ஒரு மூஞ்சி.
ஆமா, ஓ மூஞ்சி மட்டும் எப்படி இருக்கு? ஓனானுக்கு கண்ணாடி போட்டு பேண்ட் சட்டை போட்டு விட்ட மாதிரி தானே இருக்கு.
ஏ கத்தரிக்கா, ரெண்டு துண்டா வெட்டிடுவான் பாத்துக்க.
இவளுவள என்னதான் பண்ணனு தெரியல. சை, பொய்யும் தொலைய மாட்டேங்காளுவ. ஆமாக்கோ, இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சனே தெரியல. இவளுவ ரெண்டு வரைய சண்டையை தான் பார்த்துட்டு கிடக்க வேண்டியதா இருக்கு. <laughs> சரி விடுடி, அவளுங்களே அடிச்சுக்கிட்டு நாளைக்கு சேர்ந்துக்கிடுவாளுங்க. எப்படியோ போட்டோம். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.
Thanks for வாட்சிங்.